கங்கௌகம். கங்கௌகம் என்று சொல்ல பிரித்து எழுதுனா எப்படி பிரிக்கணும்?
கங்கௌகம்னா என்ன ஐயா அர்த்தம்?
சொல்றேன் சொல்றேன்.
சரி.
கங்கௌகம் அப்படிங்கிறது கங்கா கூட்டல் ஓகம் கொடுத்துட்டாங்க. கங்கா கூட்டல் ஓகம். ஓகம் என்றால் யோகம் என்றுடைய தமிழ் சொல்வதை ஓகம். யோகம் என்பதுடைய தமிழ் சொல்வதே ஓகம் அப்படிங்கிறது. கங்கா அப்படிங்கிறது கங்கை நீரை சொல்லக்கூடியது. கங்கை நீர். கங்கா ஓகத்தில் வந்து என்ன வரும் அப்படின்னா வடமொழி புணர்ச்சி இதுக்கு பேரு. இந்த வடமொழி புணர்ச்சியில என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தீர்க்க சந்தி, குணசந்தி, விருத்தி சந்தி என்று மூன்று வகை இருக்குது. இந்த தீர்க்க சந்தியும் குணசந்தியும் நம்முடைய நடைமுறையில இருக்கக்கூடிய ஒன்று. ஆனா இந்த விருத்தி சந்தி நடைமுறையில இல்லை. ஆனா அது எப்படி பிரிக்கிறது அப்படின்னா, இது எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது கங்கா அப்படிங்கிறது என்ன மொழி? நிலைமொழி. ஓகம் அப்படிங்கிறது என்ன மொழி? வருமொழி. சரிங்களா? நிலைமொழி கடைசி எழுத்து என்ன எழுத்து இருக்குது?
கா இருக்குங்கய்யா. கா நெடில்.
கா இருக்கு. ஆமா, கா நடையில் இருக்கு. காவை பிரிச்சா என்ன வரும்?
இக்கு கூட்டல் ஆ.
ஆஹ் இக்கு கூட்டல் ஆ வரும். அப்ப கடைசி எழுத்து என்ன எழுத்து? நிலைமொழியில கடைசி எழுத்து என்ன எழுத்து? ஆவண்ணா. நிலைமொழியில கடைசி எழுத்து என்னது? ஆவண்ணா வருது. வருமொழியில முதல் எழுத்து என்ன எழுத்து இருக்குது?
ஓ நெடில்.
ஓவண்ணா இருக்கு. ஓவண்ணா நெடில். இதுவும் என்ன எழுத்து? உயிர் எழுத்து தானே.
ஆமாங்கய்யா.
இந்த இரண்டும் கெட, ஆவண்ணாவும் கெட்டு போயிரும், ஓவண்ணாவும் கெட்டு போயிரும். கெட்டு போன பிறகு என்ன வரும்னா அவு தோன்றும்ங்கிறான். இதுக்கு வந்து அவு தோன்றுமா? அவு கங் கௌகம் அப்படி வரும். இந்த இக்கு இருக்கு பாத்தீங்களா? இப்ப பாருங்களேன், மறுபடியும் சொல்றேன் பாருங்க. கங்கா ஓகம் அப்படிங்கிற பிரிக்கும் போது இப்ப கங்காவை பிரிச்சு இக்கு கூட்டல் ஆ வருதுல, இங்க ஓவண்ணா இருக்குல்ல, இங்க ஆவண்ணா இருக்குல்ல, நிலைமொழியில ஆவண்ணா இருக்குது, மறுமொழியில ஓவண்ணா இருக்குது. இந்த நிலைமொழியில் இருக்கக்கூடிய ஆவண்ணாவும் ஓவண்ணாவும் கெட்டுரும், கெட்டு போயிரும். கெட்டு போறது அவ்வு தோன்றும். இதுக்கு பேர் வந்து விருத்தி சந்தி என்று பேர். அவ்வு தோன்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கங் இருக்குல்ல, இந்த பிளஸ் இந்த கங்கு போட்டாச்சு, இந்த இக்க தூக்கி இங்க போட்டுருக்கு, போட்டு பிளஸ் போட்டு இந்த அவ்வு இருக்கு பார்த்தீங்களா, அவ்வு தூக்கி இங்க போட்டுருக்கு, அவு போட்டு கம் போடும். அப்ப இங்க கங்கோங்க அப்படி வரும்னா இக்கையும் அவ்வையும் சேர்த்தோம்னா கவு வரும். இக்கையும் அவ்வை சேர்த்தோம்னா அப்ப கங்கௌகம் அப்படின்னு இங்க வரக்கூடிய. அப்ப இதற்கு பேர் வந்து இலக்கணத்தை என்ன சொல்றாங்க அப்படின்னா விருத்தி சந்தி என்று சொல்கின்றார். அஹ் வடமொழி புணர்ச்சி இது. வடமொழி புணர்ச்சியில ஏகப்பட்ட சொற்கள் இருக்குது. இதுல வந்து தீர்க்க சந்தினா என்ன, குணசந்தினா என்ன, விருத்தி சந்தினா என்ன என்று நான் வெள்ளிக்கிழமை வகுப்புல விவரமா நடத்தியிருக்கிறேன். போன ஜூன் மாதம் நினைக்கிறேன். ஜூன் மாதத்துல வெள்ளிக்கிழமை இதை நான் நடத்தியிருக்கிறேன். அதை நீங்க பார்த்தாலே கண்டிப்பா தெரியும். அப்ப கங்கோகம் என்று சொல்ல பிரித்து எழுத கிடைப்பது கங்கா கூட்டல் ஓகம் என்பது சரியான விடை கொடுத்திருக்கிறாங்க. இது எப்படி புணர்ந்து வருது அப்படிங்கிறதுக்காக இந்த விளக்கத்தை சொல்லியிருக்கேன். சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
தெரிஞ்சுக்கிட்டேங்க ஐயா.
ம் அருமை அருமை அருமை.